வணக்கம் நண்பர்களே, VC Gardening ideas உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பிங்க் கலர் சம்பங்கி பூக்கள் மற்றும் மஞ்சள் சம்பங்கி பூக்கள் பற்றி ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்த்த பலரும் இதோட பல்பு எங்கே வாங்குனீங்கன்னு இந்த செடியோட வளர்ப்பு பற்றியும் வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களோட வேண்டுகோளுக்கு ஏற்ப இந்த வீடியோ நான் வெளியிடுறேன். 4 மாதங்களுக்கு முன்னாடி இதோட கிழங்குகள் நான் அமேசானில் வாங்கினேன். அப்போ பிங்க் கலர் கிழங்கு 250 ரூபாயினும் மஞ்சள் சம்பங்கி கிழங்கு 200 ரூபாய்க்கும் வாங்கினேன். ஏற்கனவே எங்கள் மாடி தோட்டத்தில் வெள்ளை அடுக்கு சம்பங்கி மற்றும் வெள்ளை ஒற்றை சம்பங்கி செடிகள் பூத்துக்கிட்டு இருக்கு. இந்த வெள்ளை நிற சம்பங்கி செடிகளை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நல்லாவே வளர்ந்து அதிக பூக்களை பூக்குது. அது போலவே இந்த பிங்க் மற்றும் மஞ்சள் சம்பங்கி கிழங்குகள் வளரும்னு நினச்சேன். ஆன்லைனில் இந்த கிழங்குகளை வாங்கி நான் மண்கலவை தயார் பண்ணி தனித்தனி தொட்டிகளில் நடவு செஞ்சேன். கிழங்குகளை நடவு செய்யறதுக்கு முன்னாடி கிழங்குகளில் உள்ள பூஞ்சானங்களை நீக்க அதை ஸ்டெர்லைஸ் பண்ணணும். இப்படி ஸ்டெர்லைஸ் பண்ணி ஃபங்கஸை நீக்கலைன்னா கிழங்குகள் அழுகி போக வாய்ப்பு இருக்குது. அதனால் கிழங்குகள் ஃபங்கஸ் இருக்கோ இல்லையோ எதுக்கோ நம்ம ஸ்டெர்லைஸ் பண்ணி நடவு செய்யறதே சிறந்ததாக இருக்கும். இப்படி கிழங்குல ஸ்டெர்லைஸ் பண்ண கொஞ்சம் தண்ணி எடுத்து அதில் 2 ஸ்பூன் ட்ரைகோடெர்மா விரிடி அல்லது சூடோமோனஸ் சேர்த்து அதை நல்லா கலக்கி அந்த கலவையில் கிழங்குகளை 1 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறமா வெளியே எடுத்து நிழலில் 1 மணி நேரம் வச்சுருந்து அதுக்கப்புறம் அதை நடவு செய்யணும். இதனால் பூஞ்சான நோய் தாக்காமலும் கிழங்கு அழுகி போகாமலும் தளிர்விடும். இதுக்கு மண் கலவையாக தோட்டமண் 40%, செம்மண் 20%, தொழு உரம் 20%, கோகோபீட் 20% எடுத்துக்கலாம். இதோட ஒரு கைப்பிடி அளவு போன் மீல் சேர்க்கணும். பொதுவாக கிழங்கு வகை செடிகளுக்கு கால்சியம் சத்து அவசியம் தேவை. இப்படி மண்கலவையில் போன் மீல் சேர்ப்பதால் வேர்பூச்சி தாக்குதல் ஏற்படாது. அதோட கிழங்குகள் வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். போன் மீல் இல்லைன்னா அதற்கு பதில் நம்ம முட்டை ஓட்டு தோலையும் பயன்படுத்தலாம். மேற்சொன்ன மண் கலவையில் கிழங்குகளை நடவு செய்யும் போது கிழங்குகள் மண் கலவையில் முழுவதும் புதைக்காம மேற்பரப்பில் இருந்து 6 அங்குலம் உயரம் வெளியே தெரியும்படி நடவு செய்யணும். அதுக்கப்புறம் தண்ணி விடணும். இந்த மாதிரி நடவு செய்து தண்ணி விட்ட பிறகு அடுத்த 2-3 நாட்களுக்கு அந்த கிழங்குகளுக்கு தண்ணி விடக்கூடாது.
மண்ணின் மேற்பரப்பு காய்ந்த பிறகு தான் அடுத்த முறை நம்ம தண்ணீர் விடணும். கிழங்குகள் நடவு செய்து தளிரிட 2 வாரங்கள் கூட ஆகலாம். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். சிலர் அவசரப்பட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு, 10 நாள் ஆயிடுச்சுன்னு கிழங்குகளை தோண்டி பார்ப்பாங்க. எப்பொழுதும் விதையிலிருந்து வரும் வேர்கள் வேகமாக வளர்ந்து தளிர்விடும். ஆனால் கிழங்குகளிலிருந்து வேர் விட சில வாரங்கள் கூட ஆகலாம். கிழங்குகள் இருந்து வேர்கள் உருவாகி தளிர்விட ஆரம்பித்த பிறகு செடிகளின் வளர்ச்சியும் வேகமாக இருக்கும். அதுவரை நமக்கு பொறுமை அவசியம் இருக்கணும். இப்போ இந்த கிழங்குகள் நடவு செய்து 2 மாதம் ஆகுது. கிழங்குலேருந்து தளிர்களும் வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் 2 மாதங்களில் இந்த செடிகள் வளர்ந்து பூக்கும்னு எதிர்பார்க்குறேன். சம்பங்கி போன்ற கிழங்கு வகை செடிகள் வளர்ச்சிக்கு அதிக சத்துக்கள் தேவை. அதனால் 2 வாரத்திற்கு ஒரு முறையாவது ஒரு கையளவு தொழு உரம் அவசியம் இடணும். அப்போ தான் கிழங்குகள் நல்லா முதிர்ச்சி அடைந்து பக்க கிழங்குகள் உருவாகும். இப்போ பாருங்கள், 2 மாதத்தில் செடிகள் நல்லா வளர்ந்து மொட்டுக்கள் உருவாக ஆரம்பிச்சிருக்கு. சம்பங்கியில் இந்த மாதிரி மொட்டுக்கள் வரும் தண்டுகளை கதிர் மொட்டு அல்லது கோமாயிலன்னு சொல்லுவாங்க. இது இன்னும் ஒரு வாரம் அல்லது 10 நாட்களில் பூக்க வாய்ப்பு இருக்குது. ஆன்லைனில் வாங்கும் செடிகளின் கிழங்குகளை பொறுத்த வரைக்கும் அது பூத்த பிறகே அதன் நிறம் என்னன்னு தெரியும். ஏன்னா ஏற்கனவே நான் பிங்க்கு மற்றும் மஞ்சள் சம்பங்கி கிழங்குகளை வாங்கி வளர்த்து அது வெள்ளை நிற பூக்களையே பூத்துது. ஆனால் இந்த முறை நாம் எதிர்பார்த்தபடியே ஒரு செடியில் பிங்க் நிற பூக்களும் மற்றொன்றில் மஞ்சள் நிற பூக்களும் பூத்தது மனதுக்கு நிறைவாக இருந்தது. மஞ்சள் நிற சம்பங்கியை பொறுத்த வரைக்கும் அது ஒற்றை அடுக்காகவே இருந்தது. ஆனால் பிங்க் நிற சம்பங்கி பூக்கள் அதிகமாகவும் அளவில் பெரிதாகவும் இருந்தது. என்கிட்ட வெள்ளை அடுக்கு சம்பங்கி பூக்கள் இருந்தாலும் அதில் 4 அல்லது 5 லேயர் தான் பூக்கள் இருக்கும். ஆனால் இந்த பிங்க் சம்பங்கியில் 8க்கும் அதிகமான அடுக்கு இருக்குது பாருங்கள். இந்த பூ இன்னும் கூட 3 அல்லது 4 அடுக்கு பெரிய நிலைமையில் இருக்குது. இந்த பிங்க் கலர் சம்பங்கியில் பூக்கள் மட்டும் பெருசாக இல்லாமல் எண்ணிக்கையிலையும் அதிகமாக இருக்குது. இந்த கதிர் மொட்டை பாருங்கள், இதில் 50க்கும் அதிகமான மொட்டுக்கள் இருக்குது. இது அத்தனையும் ஒவ்வொன்றா பூக்க ஆரம்பிக்கும். அதோட இதன் நறுமணமும் தோட்டம் முழுவதும் வாசம் வீசுது. இந்த நறுமணத்திற்காக தேனீக்களும் வண்டுக்களும் கூட நம்ம தோட்டத்திற்கு அதிக அளவில் வருது.
மஞ்சள் சம்பங்கியை பொறுத்த வரைக்கும் ஒரு தண்டில் 25லேருந்து 30 பூக்கள் பூக்குது. இந்த கதிர்மொட்டில் உள்ள பூக்கள் பூத்து முடிந்தவுடன் அந்த தண்டை நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். சம்பங்கி செடிகளை பொறுத்த வரைக்கும் கிழங்குகளை நடவு செய்து அது தளிர் விட கவனம் செலுத்தி வளர்த்து விட்டால் அதுக்கு பிறகு அந்த எந்த பாதிப்பும் இல்லாமல் பல தலைமுறைகளுக்கு தொடர்ந்து கிழங்குகளை கொடுத்து செடிகள் வளர்ந்து கொண்டே இருக்கும். இந்த பிங்க் மற்றும் மஞ்சள் நிற சம்பங்கி கிழங்குகளை எங்கே வாங்கினேன்னு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். நீங்களும் தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். ஆனால் அது என்ன கலர் பூக்கும்னு நான் கேரண்டியாக சொல்ல முடியாது. ஏன்னா அது உங்களோட ஓன் ரிஸ்கில் நீங்கள் எடுத்து வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். பிங்க் மற்றும் yellow sampanki பூச்செடி நடவு செய்யும் முறை பற்றியும் வளர்ப்பு பற்றியும் இந்த வீடியோவில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கேன். நீங்களும் வித்தியாசமான நிறம் கொண்ட இந்த சம்பங்கி செடிகளை வளர்த்து உங்கள் தோட்டத்திற்கு நறுமணத்தையும் அழகையும் சேர்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனளிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.